இவர் வந்து கத்தி இருவா இருவா சொல்லுவான் சொல்லுவான் இருவா ஆனா இருவா சொல்றேன் கேளுவா. அதாவது விஜய் சார் வந்து இப்ப கட்சி தொடங்கிட்டாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் சார் வந்து ஏற்கனவே கத்தி படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட வில்லன் தான் இவரு. புரியுதா? அந்த வில்லன் தான். அதான் துப்பாக்கி, அந்த துப்பாக்கி அந்த படத்துல வில்லனா நடிச்சாரு. அதனால இவரு யாருக்கு ஓட்டு போடுறாரோ அநேகமா விஜய் சாருக்கு தான் போடுவாரு இல்லையா? ஏன்னா விஜய் சாரோட படத்தை அந்த துப்பாக்கி படத்துல வில்லனா நடிச்சவரு. இவர் யாருக்கு ஓட்டு போடுறாரோ அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். இப்போதைக்கு நான் கிராக்குக்கு தான் ஓட்டு போடுவேன், சரியா? விஜய் சாருக்காக இவரு இந்த கிராக் படத்துல நடித்த ஹீரோ மும்பையில இருந்து தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகி அவரோட ஓட்டையும் டிரான்ஸ்பர் பண்ணி விஜய் சாருக்கு ஓட்டு போடுவாரு, சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you.